இந்த கலவரத்துல என்னென்ன பண்ண முடியுமோ கைவரிசைகள். ஏய், பின்ன கிரௌட் இருந்தா எங்க ஆளுங்க தெரியும்ல என்ன பண்ணுவாங்க.
கைவரிசை
கைவரிசைகள் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டானுங்க. ஒரு லேடி அழுகுறாங்க, நாலு சவரன் செயினை காணோம்.
பா
எங்க நாலு சவரன் செயின், ஒரு சவரன் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் நகையோட ரேட்டு மட்டும். அதை கொஞ்சம் கூட்டி கழிச்சு எப்படியோ பார்த்தாலும் நீ செய்கூலி சேகாரம் அதுக்கு போது ஒரு சவரனே ஒரு லட்சம்.
மூணு எண்பது வந்துரும்.
So close to four lakhs அபேஸ். இப்போ
நான் விஜய் பக்கம் வந்தேங்க ஆர்வமா. என் பையன் இங்க இல்ல, வெளியில இருக்கிறான். எனக்கு பதில் நீங்க போய் எங்க பாத்துருவாங்கன்னு சொன்னான். நான் எப்படியாவது விஜய் முகத்தை பார்க்கணும்னு இங்க வந்து நின்னா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்துச்சு என் பொண்ணு. நான் என் கழுத்துல வந்து எப்படியாவது போயிடு மிஸ் ஆயிடுன்னு நான் கட்டி என் பொண்ணுகிட்ட கொடுத்தேன். என் பொண்ணு முன்னாடி பாக்கெட் பேண்ட் பாக்கெட்ல வச்சுது. அப்படியே வந்து கையை ஓட்டி எடுத்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து அவ பாத்துட்டா. எடுத்த ஆளை பிடிச்சிட்டா, கையில வச்சுக்கிட்டு இல்லைங்கிறான் அவன்.
அபேஸ் நாலு லட்சத்தை திருடி இருக்கானுங்க.
விஜய் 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 விஜயை கொடுத்துருவாரு விஜய்.
நாளைக்கு எப்படிப்பா கோல்டு பிஸ்கெட்டா தருவாரா, காயினா தருவாரா, நகையா தருவாரா?
ஆமா, அது அறிக்கை விட்டுருவாரு. இல்ல அங்கிற ஃபோன் பண்ணி நகை கடைக்கு சொல்லி அவங்க கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
நாலு லட்சம். நான் வந்து இப்போ எப்பவுமே நான் ஃபீலிங்கா பேசுவேன் இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கு.
ம்,
இப்ப நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன்.
உண்மையை நானும் சந்தோஷப்படுறேங்க.
எதுக்கு தலைப்பாரா வச்சுக்கின்னு நாங்க இங்க கத்தின்னு இருக்கிறோம்? ஏமா உக்காரு, வீட்டுல உக்காந்து டிவில பாரு, எதுக்கு நீ அங்க போய் ஆணிய புடுங்கணும் அப்படின்னு நம்ம தலைப்பாடா அச்சுன்னு தானே இருக்கிறோம்.
நிறைய வாட்டி கேள்வி கேட்டுக்கிறோம்.
ஆனா இல்ல
நான் பாப்பேன் எங்க தளபதிய.
பாப்போம் விஜய பாப்போன்ட்டு போனா இப்படித்தான் நடக்கும்.